தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து தேனி நேரு சிலை அருகே வடக்கு மாவட்ட தேனி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சார்பில் 22ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் விசில் ஊதி பொதுமக்களுக்கு விசில்களை வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழக வெற்றிக் கழக தேனி வடக்கு மாவட்டம் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சட்டமன்ற தேர்தலில் விசில் சின்னத்தை தலைமை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்தது. எனவே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு செய்ததை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தேனி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வரவேற்று கொண்டாடி சிறப்பாக மகிழ்ந்தனர். மேலும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக தேனி வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் பிரகாஷ் தலைமையில் தேனி நேரு சிலை அருகே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு விசில்கள் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக தேனி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விசில்கள் வழங்கியும், பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும், விசில் ஊதியும் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதற்கு கொண்டாடி மகிழ்ந்தனர்.